ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் முள்ளங்கி சாம்பார் வச்சாலே எல்லாரும் பயந்துக்குவாங்க. முள்ளங்கினாலே மேக்ஸிமம் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பெருசாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நம்ம இப்போ செய்கிற டிஷ் மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக முள்ளங்கி அப்படின்னு தெரியாத அளவுக்கு அது இருக்கும். இப்போ நான் செய்கிற இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.
வாங்க நம்ம முள்ளங்கி சட்னி எப்படி அரைச்சிக்கலாம்னு பார்த்துக்கலாம். முள்ளங்கி சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் இந்த டிஷ் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதையும் கொஞ்சமாக உளுந்து பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோலை சீவிட்டு இதை அப்படியே சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வந்து செஞ்சிங்கன்னா இந்த டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது அந்த வாசம் வந்து போயிடும். இது கூட சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு எடுத்து வச்சிருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் முள்ளங்கி ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வணக்கி எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு, அந்த முள்ளங்கி வாசம் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில தேங்காய் எண்ணெயில வணக்கி எடுத்துக்கலாங்க. அது கூட ஒரு மூணு வர மிளகா போட்டிருக்கேன். முள்ளங்கி வந்து நல்லா செவக்க வணங்கிடுச்சுங்க. இது கூட நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம்.
இது கூட சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
புளி சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. தேங்காய் பூ போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது ஆறுன பிறகு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. முள்ளங்கி சாப்பிடாதவங்க கூட இந்த டைப்பில் நீங்கள் வந்து சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்குவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து இதே கடுகு, உளுந்து பருப்பு, ஒரு வரமிளகா போட்டு தாளித்து உள்ளே ஊற்றி வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. முள்ளங்கி சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நம்ம கோஸ் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. முட்டைகோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதையும் கொஞ்சமாக கடுகு, உளுந்து பருப்பு போட்டுக்கலாங்க. அப்புறம் கொஞ்சம் சீரகம், கடுகு உளுந்து பருப்பு நல்லா செவந்ததையும் வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா பொன்னிற கலரில் ஆயிடுச்சு. இது கூட நம்ம கோஸ் போட்டுக்கலாம், முட்டைக்கோஸ்.
இப்போ காய்க்கு தேவையான உப்பு உப்பு போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயில் லைட்டாக வணக்கி எடுக்கிறது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காயை மூடி வச்சுக்கலாம். இப்படி மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா காய் வந்து டக்குன்னு வெந்துடும். இது வந்து மிளகாத்தூள் போடாமல் ரெண்டு பச்சை மிளகா போட்டு த வணக்கி மிளகா தேங்காய் போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இறக்கும்போது கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு ஒரு கிளறி கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ கோஸ் பொரியல் ரெடி.
நீங்களும் இதே மாதிரி முள்ளங்கியில சட்னி பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு நல்லா எண்ணெயில் வணக்கி சூப்பராக செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி கோஸ் பொரியலும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.